வணக்கம், நான் உங்கள் angayarkanni. நாம் இன்றைக்கு ஒரு அருமையான ஊறுகாய் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம்னு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கும் இது ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். அதுவும் மாங்காயில் செஞ்ச ஊறுகாய்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த அருமையான ஆவக்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு நான் 1 கிலோ அளவு மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இப்போ இதை நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் துணியால் தொடச்சி எடுத்துக்கணும். ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம ஊறுகாய் போடும் பொழுது வீணாக போகாமல் இருக்கும். அதனால் ஒரு வெள்ளை துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை நாம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்ன துண்டுகளாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கணும். நம்ம கொட்டையோடு சேர்த்து நறுக்கிக்கலாம். ஆவக்காய் ஊறுகாங்கும்போது கொட்டையோடு இருந்ததுன்னா சீக்கிரம் வீணாக போகாமல் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு வெள்ளை துணியில் உலர்த்தி விட்டுடணும். நல்லா ஒரு 4 மணி நேரம் உலர்ந்ததுன்னா போதும், அந்த ஈரப்பதமெல்லாம் போயிடும். அப்பப்போ நம்ம கைகளால் கலந்து விடணும். பாருங்கள், இப்போ நல்லா உலர்ந்துருச்சு. இப்போது 1 கிலோ மாங்காவுக்கு நான் 1 கப்பளவு கல்லுப்பு எடுத்துருக்கிறேன். இது ஒரு 200 கிராம் அளவு இருக்கும். இது ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். அப்புறம் பொடிச்ச கடுகு பொடி எடுத்துக்கலாம், கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைச்சிக்கலாம். அடுத்து மிளகாய்த்தூள் 1 கப்பு, அரை கப்பளவு வெந்தயம் எடுத்துக்கலாம். இப்போது இந்த மசாலாவெல்லாம் நம்ம மாங்காயில் சேர்க்க போகிறோம். முதல்ல தூள் பண்ணி வச்ச கடுகு தூள் நம்ம சேர்த்துக்கலாம். கடுகு சேர்க்கறதுனால ஊறுகாய் நமக்கு நல்ல டேஸ்டாகவும் வீணாக போகாமையும் இருக்கும். அடுத்து வெந்தயம் 50 கிராம் அளவு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு இருக்குது பாருங்கள். நான் அப்படியே முழு வெந்தயம் தான் சேர்க்குறேன். வறுத்துட்டு பொடிச்சு கூட சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு கப்பளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்தது நம்ம உப்பு ஒரு கப்பளவு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இதை நம்ம பொடிச்சிட்டும் சேர்த்துக்கலாம். வறுத்துடுறதுனால ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். அதனால் கட்டாயமாக வறுத்து தான் உப்பை சேர்க்கணும். முழுசாகவும் சேர்த்தாலும் நல்லா ஊறி வந்துடும். பொடிச்சு தான் சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம இப்போது எந்த கப்பில் மிளகாய் தூள்லாம் எடுத்தோமோ அதே கப்பில் நம்ம 1.5 கப்பளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெயில் தான் ஊற போகுது ஊறுகாய். 1.5 கப்பளவு அப்படின்னாக்கா ஒரு 1/4 லிட்டர் அளவு இருக்கும். 1 கிலோ மாங்காவுக்கு 1/4 லிட்டர் நல்லெண்ணெய் நம்ம சேர்த்துக்கிறோம். இது கரெக்டாக இருக்கும் மாங்காய் ஊறுறதுக்கு. இப்போ எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். மிளகாய்த்தூள், கடுகுத்தூள்லாம் நல்லா எல்லா மாங்காயிலையும் எல்லா பக்கங்களும் சேர்கிற அளவுக்கு நல்லா கலந்து விடணும்.
இல்லைன்னா ஒரே பக்கமாக தங்கிடும். அதனால் நல்லா கலந்து விட்டுடணும். கடுகுத்தூள் மற்றும் வெந்தயம் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டுடலாம். இது பார்க்கும்போதே எச்சி ஊறுது இல்லையா? சாதாரணமாக நம்ம மாங்காவை சாப்பிட்டாலே நமக்கு சாப்பாடு இறங்கும். அதுவும் இது போல் நம்ம ஆவக்காய் ஊறுகாய் செஞ்சு சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிட்டோம்னாக்கா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது போல் நல்லா கலந்து விட்டுக்கணும். எண்ணெய் இது போல் தான் இருக்கும், பத்தாதுன்னு நினைக்க வேண்டாம், கரெக்டாக இருக்கும். 1/4 லிட்டர் அளவு தான் நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதை ஒரு டப்பாவில் நம்ம எடுத்து வச்சிடலாம். பிளாஸ்டிக் டப்பாவாக இருந்தால் நல்லது. மூடி போட்டு வச்சுட்டு தினமும் நல்லா கலந்து விடணும். 3 நாள் ஊறுனதும் அதுக்கப்புறமா தினமும் வெயிலில் எடுத்து வைக்கலாம். ஒரு வெள்ளை துணி போட்டு கட்டிட்டு வெயில் படுறது மாதிரி வச்சோன்னா ஒரு 10 நாளில் ஊறுகாய் நமக்கு நல்லா ஊறி வந்துடும். பாருங்கள், இப்போ நான் பிளாஸ்டிக் டப்பாவில் மாற்றிட்டு இது போல் மூடி போட்டு வச்சுருக்கிறேன். தினமும் நல்லா எடுத்து கலந்து கலந்து விட்டு வச்சுருக்கிறேன். பாருங்கள், இப்போ எண்ணெய் எப்படி பிரிஞ்சு ஊறி வந்திருக்கு. நல்லா மிளகாய் தூள், கடுகு தூள்லாம் மாங்காவோட சேர்ந்து நல்லா ஊறி சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. நம்ம அப்போ கலந்தப்ப எண்ணெய் கம்மியாக தான் இருந்த மாதிரி இருந்தது. இப்போ எவ்வளவு எண்ணெய் இருக்குது பாருங்கள். இது போல் நல்லா ஊறிடுச்சுனாக்க நம்ம 10 நாள் கழித்து பாட்டிலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது போல் தினமும் நல்லா கிளறி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னாக்க எல்லா மசாலாவும் நல்லா கலந்து மாங்காவும் நல்லா ஊறி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி நல்லா ஊறி வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க. இது போல் ஒரு மணி நேரத்தில் நம்ம ஊறுகாவை தயார் பண்ணி வச்சிடலாம். நமக்கு அருமையான ஊறுகாய் ஆவக்காய் ஊறுகாய் ஒரே வாரத்தில் தயாராகிடும். இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்முடைய சத்தான உணவுகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லோருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.